இன்று நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பருத்திப்பள்ளி கிராமத்தில் கூட்டம் கூட்டமாக ஊர் பொதுமக்கள் கூடினர். தற்போது அங்கே என்ன நிலை என நமது செய்தியாளர் வெங்கடேஷ் அவர்கள் களத்தில் உள்ளார். வணக்கம் வெங்கடேஷ், தற்போது அங்கு நிலை என்ன?
வணக்கம். தற்போது எங்கள் நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்செங்கோடு அருகே உள்ள பருத்திப்பள்ளி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான 3 மாதத்து மாரியம்மன் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா அந்த ஆலயம் வந்து அனைத்து சமூகத்துக்கு உடனானது. ஆனால் இப்போ அந்த கோவிலை வந்து பூஜை செய்து வழிபட்டு வரும் உப்பிலிய நாயக்கர் வம்சாவழியினர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மட்டுமே கோவில் சொந்தம் என உரிமை கோருவதாகவும், அனைத்து சமூக மக்களும் அதை எங்களுக்கும் உரிமை வேண்டும் என கேட்பதாகவும் அது சம்பந்தமான புகார் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வருவாய் கிராமம் பருத்திப்பள்ளியில் அமிர்தசாரா ஏரி 360 ஏக்கர் அமிர்தசாரா ஏரி பொதுப்பணித்துறைக்கு சொந்தமானது. அதை வந்து பார்த்திங்கன்னா வழக்கு நிலுவையில் உள்ள காரணத்தால் ஊர் கட்டுப்பாட்டில் அனைத்து சமூக மக்களும் சேர்ந்து மீன் பிடித்து அதன் வருவாயை அனைவரும் பகிர்ந்து கொள்வதாக தெரிய வருகிறது. அதில் பார்த்திங்கன்னா வந்து அந்த வருவாயை வந்து கோவிலுக்கு என்ற கூடுதல் தொகையை ஆண்டுதோறும் கொடுத்து வருவதாகவும் தெரிகிறது. ஆனால் தற்போது அந்த பூஜை செய்து வரும் அந்த உப்பிலி நாயக்கர் குடும்ப வம்சாவழியினர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுக்கு இன்னும் கூடுதலாக நிதி கொடுங்கன்னு சொல்லி ஒரு புகார் மனு இரு தினங்களுக்கு முன்னாக காவல் நிலையத்தில் எலச்சிப்பாளையத்தில் கொடுத்ததாக தெரிய வருகிறது. அதன் பேரில் வந்து காவல் ஆய்வாளர் அவர்கள் வந்து நேரில் அந்த இரு தரப்பையும் விசாரித்து, அதாவது உப்பிலி நாயக்கர் குடும்ப வம்சாவழியினரையும் ஊர் அனைத்து சமூகத்துடைய சமூக பொதுமக்கள் ஊர் மக்களையும் அழைத்து விசாரணைக்கு அழைத்த போது தெரிகிறது. இப்பொழுது விசாரணை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்கள் எதிர்த்தரப்பு, அதாவது ஊர் பொதுமக்கள் அனைத்து சமூக மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான 3 மாதத்து மாரியம்மன் ஆலயம் வந்து ஒரு குழு ஒரே ஒரு தனி குடும்ப வம்சாவளியிற்கு ஒப்படைக்க முடியாது. அனைத்து சமூக மக்களுக்கும் அறங்காவலர் குழு அமைத்து அனைத்து சமூக மக்களையும் சமூகத்துக்கு ஒரு நபர் என்ற விதம் குழு உறுப்பினர்களாக இணைத்து அந்த கோவிலை அனைவரும் சம உரிமையோடு பயன்படுத்த வழிவகை செய்து தர வேண்டும் என அவங்களுடைய கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இது இரு தரப்பிலும் எழுதி வாங்கி கொண்டு காவல் ஆய்வாளர் என்று திரும்ப அனுப்பியுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் அறிவுறுத்தலின்படி அனைத்து சமூக மக்களையும் உறுப்பினர்களாக இணைத்து அறங்காவலர் குழு அமைத்து துறை வழிகாட்டுதலின்படி கோவில் நிர்வாகம் கொண்டு வர வேண்டும். அதுவரை எந்த ஒரு கோவிலின் கட்டுமான பணிகளும் செய்யக்கூடாது. மேலும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியும் கூட அதன் உத்தரவு எதுவும் அரசின் சார்பாக எந்த ஒரு உத்தரவும் வரும் வரை ஏரியில் மீனும் பிடிக்கக்கூடாது என இரு தரப்பினரிடமும் எழுதி வாங்கி கொண்டு அறிவுறுத்தி இரு தரப்பினரையும் அனுப்பி வைத்துள்ளனர். அப்பொழுது அங்கே கூட்டம் கூட்டமாக ஊர் பொதுமக்களும் இரு தரப்பினரும் கூடியிருந்த சமயத்தில் பல மணி நேரம் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது எலச்சிபாளையம் காவல் நிலைய பகுதியில்.
பருத்திப்பள்ளியில் ஸ்ரீ 3 மாதம் மாரியம்மன் கோயிலுங்கிறது எங்கள் நாலுகர பூசாரிக்கு உள்ளப்பட்டது. அதை வந்து ஊர் பொதுமக்களுக்கு உள்ளது. ஆனால் இருந்தாலும் அந்த கோயில் பரம்பரை பரம்பரையாக 300-400 ஆண்டு காலமாக எங்களுடைய நிர்வாகத்தில் தான் நாங்கள் கோயில் எடுத்து இப்போ எடுத்து நடத்திக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து குறுக்கணைக்கிறது ஒரு குரூப் வந்து இப்போ குறுக்கணைச்சி எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிறபடி நாங்களும் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுபோல் எங்களுக்கு பரம்பரையாக நாங்கள் அதை வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதனுடைய கோயிலினுடைய விளைவுகள் எங்களுக்கு வேணும். நிர்வாகம் எங்களுக்கு தான் நாலுக்கரை பூசாரிக்கு சம்மந்தப்பட்டது. பருத்திப்பள்ளி 3 மாதம் மாரியம்மன் கோயில். இது எல்லா கம்யூனிட்டி வந்து இப்போ எங்களை வந்து குறுக்கணைக்கிறதுக்காக கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை வந்து எங்களுக்கு மேலே மேலே எங்களுக்கு வந்து விரிவுபடுத்தி எங்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் நான்.
உங்க பேரு பொறுப்புங்களா?
பருத்திப்பள்ளி ஸ்ரீ 3 மாதம் மாரியம்மன் கோயில் நிர்வாக குழு. அதே மாதிரி நான் சொல்ல போனால் ஊர் பெரியத்தனக்காரர்.
உங்க பேருங்க?
என் பேர் BR ராஜா, பருத்திப்பள்ளி.
ஃபர்ஸ்ட் இருந்து வாங்க, ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிங்க.
சரி, ஓகே.
என் பேர் கணேசன். பருத்திப்பள்ளி ஏரி ஏலம் ஊர் மக்களை எல்லாம் சேர்ந்து ஏலம் விட்டோம். அதை வந்து ஏலம் விடக்கூடாதுன்னு சொல்லி காசு 2 லட்சம் கொடு 3 லட்சம் கொடு பருத்திப்பள்ளி ஒன்றியம் மல்லசமுத்திரம் ஒன்றியம் பழனிவேலு ராஜா நல்லமுத்து அதுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அவ்வளோ பணம் கொடுங்கன்னு சொல்லி வந்தாங்க. நாங்கள் எலச்சிப்பாளையம் காவல் நிலையில் பெட்டிஷன் கொடுக்க வந்தோம்.
ஒன்றியம் என்ன ஊர், என்ன எந்த சேர்ந்தவங்க?
கூத்தங்கொண்டம்பாளையம். நீங்கள் ஏரி ஏலம் விட்டோம். ஊருக்கார எல்லாம் அனைத்து ஜாதியும் சேர்ந்து ஏலம் விட்டோங்க. ஏலத்தில் வந்து பிடிக்கக்கூடாதுன்னு நாங்கள் கட்சியில் இருக்கிறோம்னு இது மல்லசமுத்திரம் ஒன்றியம் பழனிவேலு டிஎம்கே இருக்க கட்சியில் இருக்க டிஎம்கே இருக்கார். அவர் ராஜா நல்லமுத்து பழனிவேலு 3 பேரும் ஊருக்குள்ள எல்லாம் தூண்டி விட்டுக்கிட்டு ராவடி பண்ணிட்டு தகராறுக்கு வந்தாங்க. அதனால நான் காவல் நிலையத்தில் கேஸ் கொடுக்கலான்னு எங்கள் பெட்டிஷன் கொடுக்கலான்னு வந்தாங்க.
என்ன எதனால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏரி ஏரி ஏலம் ஏரி மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது பணமும் வாங்கிட்டா அப்படிங்க.
யார் வாங்கினா?
பழனிவேலு.
எதுக்கு?
ஏரிக்கு வந்து ஏலம் விட்டதில் 1.5 லட்ச ரூபா பணமும் வாங்கிட்டார்.
யாருக்கிட்ட?
எங்ககிட்ட தான். நாங்கள் ஒரு பொருள் தான் ஏழு மேனை பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் தான் கொடுத்தோம்.
சரி.
பணமும் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஊருக்காரெல்லாம் சேர்ந்து இது பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காருங்க.
ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க?
ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துருக்காங்க. நீ அது வந்து பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீங்களும் பிடிக்கக்கூடாது அவிகளும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே.
மூணு முத்த மாரியம்மன் கோயிலுங்க. 8 பட்டி கிராமம், 8 பேர் அனைத்து ஜாதிக்கும் சேர்ந்ததுங்க, எல்லாத்துக்கும் சேர்ந்தது. அது வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா நல்லமுத்து ஊருக்காரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த பூசாரிங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்களை வேறு பண்ணுறாங்க. ஏரியிலேருந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா 12,40,000 ரூபா கொடுத்தோம் அந்த மீன் காசு. அதை வாங்கிட்டு கணக்கு கேட்டால் கணக்கு கொடுக்கலைங்க, எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து எழுதி கொடுத்துருக்குறோங்க. பீஸ் மீட்டிங் கலந்துக்க சொல்லி எல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்து வாங்கியிருக்காரு மேடம். பீஸ் கமிட்டியும் போட்டிருக்காங்க.
அது வந்து என்றைக்கும் சொல்லலைங்க. ஆனால் எழுதி வாங்கிக்கிறாங்க, கூப்பிட்றோன்னு சொல்லி அதில் எழுதியிருக்காங்க.
உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
எங்களுக்கு கமிட்டி வந்து சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து பண்ணுவாங்க.
யார என்ன பண்ணுவாங்க?
கோயிலைங்க எல்லா ஜாதிங்களும் சேர்ந்து. இவங்களுக்கு நாய்க்கிற கும்பிட்டு சமுதாயம் மட்டும் இருக்காங்க பூசாரிங்க, அது இல்லைங்க. அனைத்து ஜாதியும் சேர்ந்து இந்த கோயிலுக்காக வந்து எல்லாம் பண்ணணுங்காக பீஸ் பண்ணி நாங்கள் எழுதி கொடுத்தோம்.
கோயில் அறநிலையத்துறை தான் இல்ல தனியார் தான்?
ஆஹா, தனி அறநிலையத்துறை, தனியார் இது கிடையாது.
அறநிலையத்துறை.
ஆமாம், அதுக்காக நாங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கிறோங்க.